வெறும் நூறுரூபா ஒரு சேலை.
நூறுரூவா தானா?
நூறுரூவா தாங்க. கட்டுக்கு பத்து சேலைங்க. ஆனால் கட்டாக எடுக்கணுங்க. கட்டுக்கு பத்து சேலை. கலர் பூராமே அருமையாக இருக்கும். நடப்புல உள்ள டிசைனுங்க. பழைய டிசைன் கிடையாது, பூராமே கரண்ட்டில் உள்ள டிசைன். பார்த்தீங்கன்னா பத்து சேலை, ஆறு லைட் கலர், ஆறு டார்க் கலர். வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா தான். சேலை ஃபுல்லாக ஸ்டோன் வந்துருங்க. ஜாக்கெட்டு தனியாக வந்துருங்க. பன்னெண்டு கலரு வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா தாங்க.
ஜாக்கெட் ஓப்பன் பண்ணுங்க.
அருமையாக இருக்கும் பாருங்கள். இது முந்தி, இது ப்ளவுஸுங்க. வெறும் ஐநூறுரூவா தாங்க. ஆஃபர், தீபாவளிக்காக ஆஃபர் போட்டிருக்காங்க. புது டிசைன் இது வந்து நல்லா மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு. ஸ்பேஸ் சில்க் இதுக்கு பேர், ஸ்பேஸ் சில்க். சேலை பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. டிசைன் நிறையா இருக்குது. சும்மா சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் காட்டுறோம். அருமையாக இருக்கும். ஜாக்கெட்டை பாருங்கள், ஜாக்கெட் தனியாக வந்துடும். கான்ட்ராஸ்ட் ஜாக்கெட்டு, கான் ஜாலரு வித் ப்ளவுஸோட சேர்த்து வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா தாங்க.
கான்ட்ராஸ்ட்
வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா. சேலை பாருங்க, முந்திய பாருங்க, முந்திய அருமையா இருக்குங்க. வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா. வணக்கம் வணக்கம். Madurai Kayal Sarees நாற்பது மஹால் வடம்போக்கி தெரு. தீபாவளி கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Madurai Kayal Sarees நாற்பது மஹால் வடம்போக்கி தெரு. மஹால் இறங்குனீங்கன்னா லெஃப்ட்ல ரோடு கட்டாங்க, லாஸ்ட்ல வந்து ரைட்ல திரும்பினா மூணாவது கடை நம்ம கடைங்க, கதை Kayal Sarees. விளக்குத்தூண்ல இருந்து நேரா மஹாலை நோக்கி வந்தீங்கன்னா லாஸ்ட்ல வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல மூணாவது கடை நம்ம கடை Madurai Kayal Sarees நாற்பது மஹால் வடம்போக்கி தெரு.
தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Madurai kadaigal சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது போன்ற கடைகளுடைய அப்டேட்ஸ் வந்து இதில் வந்துக்கிட்டே இருக்கும்.
சாப்பிட்டு பூனை சேலைங்க. இதில் வந்து மிக்ஸாக வருங்க. பூனை சேலை வரும், சாப்பிட்டு பூனை வரும், வெயிட்லெஸ் பூனை வரும், ரப்பர் பூனை வரும், எல்லாமே வருங்க. சேலை மட்டும் இப்போ ஜாக்கெட்டு வராது. ஹோல்சேல் price பாருங்கள், வெறும் நூறுரூபா ஒரு சேலை.
நூறுரூவா தானா?
நூறுரூவா தாங்க. கட்டுக்கு பத்து சேலைங்க. ஆனால் கட்டாக எடுக்கணுங்க. கட்டுக்கு பத்து சேலை. கலர் பூராமே அருமையாக இருக்கும். நடப்புல உள்ள டிசைனுங்க. பழைய டிசைன் கிடையாது, பூராமே கரண்ட்டில் உள்ள டிசைன். பார்த்தீங்கன்னா பத்து சேலை இருக்கும். ஒரு சேலை நூறுரூவா, ஒரு கட்டு ஆயிரம் ரூபாங்க. கட்டு ஆயிரம் ரூபா அப்படியே கட்டாக எடுத்துக்கணுங்க.
அப்படியே கரெக்டாக
சேலை பாருங்கள், இப்போ வந்து டிசைன்ஸ் பூராமே இப்போ வந்து டிசைன் தான். நம்மள்ட்ட வந்து பழைய டிசைன்லாம் இருக்காது. எல்லா பூனம் வரும். சாப்பிட்டு போனால், வெயிட் லாஸ் போனால், ரப்பர் பூனை எல்லாமே கலந்து தாங்க வரும். பத்து சேலை இருக்குங்க. ஒரு கட்டுக்கு பத்து சேலைங்க. அருமையாக இருக்கும். பத்து சேலை கட்டு அப்படியே எடுக்கணுங்க. ஆயிரம் ரூபா தாங்க. வெறும் கட்டு சேலை ஆயிரம் ரூபா தாங்க.
ஆயிரத்தி
சாப்பிட்டு பூனை சேலைங்க.
ஓகே. ஸோ தீபாவளி சேல்ஸுக்கு சூப்பராக போகும்.
அருமையாக போகும். எடுத்து வெளியில் விற்கலாம். வெளியில் தாராளமாக நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா விற்கலாம். நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் கொடுக்குறோம். கட்டு எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபா, ஒரு சேலை நூறுரூபா.
ஓகே, சூப்பர்.
பாருங்க, இது வந்து பாருங்க வெறும் பூனம், சாப்பிட்டு பூனமாக இருக்குங்க. கட்டு பாருங்க, ஒரு கட்டுக்கு பத்து சேலைங்க. இது பாருங்க, ஒரு சேலையோட ரேட்டு வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க.
அவ்வளோதானா?
இப்போ வந்து பாருங்க, இப்போ வந்து அருகம்புல் டிசைன் கூட அப்படியே இருக்குங்க. இது பூராமே நம்ம நேரடியாக கொள்முதல் பண்ணுறவங்க, நேராக வாங்குறவங்க சூரத்துல இருந்து அதான் அந்த ரேட்டு கொடுக்க முடியுது. வெறும் நூற்றி இருபது ரூபா சேலை, பத்து சேலை கொண்ட ஒரு கட்டு ஆயிரத்தி இரநூறுபா. சேலை பூராமே அருமையாக இருக்குங்க. எந்த டிசைனுமே கழிக்க முடியாது. நீங்கள் பாருங்க, சேலை அருமையாக இருக்கும். வெறும் நூற்றி இருபது ரூபா பத்து சேலை. கட்டுக்கு பத்து சேலை ஆயிரத்தி இரநூறுவா இருக்கா.
பத்து சார் ஆயிரத்தி
ஒரு சேலையோட ரேட்டு வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க.
ஓகே.
ஃப்ரெஷ் ஐட்டம் ஆஃபர் போட்டிருக்கோம். நம்ம வந்து சாதாரண பாருங்க, இதெல்லாம் நெட்டு சேலை. வெளியில் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா. நம்ம ஆஃபர் ரேட்டில் போட்டிருக்காங்க. ஜாக்கெட்டு தனியாக வந்துடுங்க. பார்த்துக்குங்க, இந்த ஜாக்கெட்டு தனியாக வந்துடும். ஆஃபர் ரேட்டு வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா தாங்க இந்த சேலை. மொத்தம் பன்னிரெண்டு கலருங்க, பன்னெண்டு கலரு. சேலை பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஃபேன்சி ஐட்டம், இப்போ நடப்பில் உள்ள ஐட்டம், கரண்ட் ஐட்டம் பாருங்கள். வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூபா தான். சேலை தனியாக வந்து ஜாக்கெட்டு ஒரு மீட்டர் அளவுக்கு யாருக்குனாலும் தைக்கலாம், அளவு குறையாது.
அப்படியா?
பன்னெண்டு கலர் சே சேலையில் வந்து பன்னெண்டு கலருங்க. ஆறு லைட் கலர், ஆறு டார்க் கலர். வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா தான். சேலை ஃபுல்லாக ஸ்டோன் வந்துருங்க. ஜாக்கெட்டு தனியாக வந்துருங்க. பன்னெண்டு கலரு வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா தாங்க.
ஜாக்கெட் ஓப்பன் பண்ணுங்கண்ணே. ஃபுல்லாக வந்து பிரிண்ட், டிஜிட்டல் பிரிண்ட்டு.
பூரா டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. ப்ளவுஸ் வந்து சாதா ப்ளவுஸ் இல்லை, டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்கள். ஜாக்கெட் அருமையாக இருக்குங்க. வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா தான். ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்குறோமுங்க. அருமையாக இருக்கும் பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்ட்டு அருமையாக இருக்கும். ஜாக்கெட்டு வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா தான். பன்னெண்டு கலரு.
சூப்பர். ஓகே.
இது வந்து அம்பானி பட்டுங்க.
ஓ, அம்பானி.
அம்பானி பட்டு சேலை. இதோட ரேட்டு வெளியில் வந்து எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா வைக்கிறாங்க. நம்ம ஒரு தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிருக்கோம். நேரடியாக கொள்முதல் பண்ணதுனால நமக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோமுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குங்க. வெறும் ஐநூறுரூவா தாங்க. ஜாக்கெட்டு ஜாக்கெட்டு தனியாக வந்துருங்க, முந்தி தனியாக வந்துருக்கும். சேலை பார்த்தா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அம்பானி பட்டு, அம்பானி பட்டு சேலைங்க. முந்தி அருமையாக இருக்குங்க. பாருங்கள், உடச்சே காட்டுறேன் உங்களுக்கு வந்து பாருங்கள். முந்தி தனியாக வந்துடும், ப்ளவுஸ் தனியாக வந்துருங்க. இது அருமையாக இருக்கும் பாருங்கள். இது முந்தி, இது ப்ளவுஸுங்க.
ம்
வெறும் ஐநூறுரூவா தாங்க ஆஃபர். தீபாவளிக்காக ஆஃபர் போட்டிருக்காங்க. சரக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பட்டுச்சேலை அருமையாக இருக்கும். அம்பானி பட்டுச்சேலை வெறும் ஐநூறுரூவா தான் ஹோல்சேல் ப்ரைஸு.
ஐநூறுரூவா வந்து என்னண்ணே ஹோல்சேல் ரேட்டா எப்படின்னு?
ஹோல்சேல் ரேட்னே, வியாபாரி கொடுக்குற ரேட்டு கஸ்டமர் கொடுக்குறோம்னே.
அப்படியா? ஓகே.
வியாபாரி கொடுக்குற ரேட்டு அப்படியே கஸ்டமர் கொடுக்குறோம். ஒரு சேலை வாங்கினாலும் உங்களுக்கு அந்த ரேட்டு தான். பத்து சேலை வாங்கினாலும் அந்த ரேட்டு. ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து வெறும் ஐநூறுரூபா தான்.
தீபாவளிக்கு ஹோல்சேல் ரேட்டு.
தீபாவளிக்கு ஹோல்சேல் ரேட் நம்ம வருஷம் பூராமே இது ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுக்குறோம். ஆஃபர் போட்டிருக்காங்க. கொஞ்சம் நஞ்சம் ஆஃபரில் தரமான ஆஃபர். வெறும் ஐநூறுரூவா தான் அந்த சேலையோட ரேட்டு. வெறும் ஐநூறுரூவா. வெளியில் எண்ணூறுரூவா, எண்ணூற்றம்பது ரூபா, தொள்ளாயிரரூவா விற்கிறாங்க. நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டு ஐநூறுரூவா. ரெண்டு டிசைனு, மாங்காய் டிசைன், கொடிமலை டிசைன் பாருங்கள். டிசைன் அருமையாக இருக்கும். ரெண்டு டிசைன் தரமாக இருக்கும் டிசைனு.
ஓகே, சூப்பர்ண்ணே. அடுத்து என்னண்ணே?
அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு புது டிசைன். இது வந்து நல்லா மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு. ஸ்பேஸ் சில்க், இதுக்கு பேர் ஸ்பேஸ் சில்க்கு.
ம்
ஸ்பேஸ் சில்க்கு பாருங்கள். ஜாக்கெட் இது வந்து ரன்னிங்கில் வந்துடும் ஜாக்கெட்டு. அது போக பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் வந்து கான்ட்ராஸ்ட் ஜாக்கெட்டு வரும், கான்ட்ராஸ்ட் ஜாக்கெட் வரும், ரன்னிங் ஜாக்கெட்டும் வரும்.
ம்
ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. வெளியிலலாம் ரேட்டு ரொம்ப அதிகமாகி நம்ம பாருங்கள் எழுநூற்றி அறுபது ரூபாங்க. எழுநூற்றி அறுபது ரூபா. சேலை ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். குறை சுரக்ஷி ஸ்டோனு, ஸ்டோன் ஊதுறாது. சேலை அருமையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். எழுநூற்றி அறுபது ரூபா. மொத்தம் ஆறு டிசைன் இருக்கும். டிசைனுக்கு ஆறு கலர், ஆறு டிசைன் இருக்குங்க. டிசைன் உங்களுக்கு சும்மா சாம்பிளுக்காக ஒரு ஒரு செட்டு தான் காமிக்கிறேன். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா கலெக்ஷன் நம்மள்ட்ட நிறையா பார்க்கலாமுங்க. நம்ம நிறைய இதெல்லாம் நேற்று உடைச்ச டிசைன் ஃபுல்லாக டெய்லி டிசைன் உடச்சிக்கிட்டே இருக்கோம். நம்மள்ட்ட வந்தால் கலெக்ஷன் நிறையா நீங்கள் பார்க்கலாம்.
நிறைய பார்க்கலாம். டிசைன் நிறையா இருக்குது. ஆறு கலருமே அருமையான கலரு. எழுநூற்றி அறுபது ரூபா ஹோல்சேல் price. எழுநூற்றி அறுபது ரூபா வெளியில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா விற்கிறாங்க. நம்ம வந்து எழுநூற்றி அறுபது ரூபா ஹோல்சேல் ரேட்டுக்கு அப்படியே கொடுக்குறோமுங்க.
என்ன ரொம்ப பளபளபளன்னு இருக்குது.
அருமையாக இருக்குங்க. ஸ்பேஸ் சில்க்கு முதல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து அது வந்து கிரேப் ஸ்டோன், இது வந்து சில்வர் ஸ்டோன்.
ம்
பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. சேலை பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. டிசைன் நிறையா இருக்குது. சும்மா சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் காட்டுறோம். அருமையாக இருக்கும். ஜாக்கெட்டை பாருங்கள், ஜாக்கெட் தனியாக வந்துடும். Contrast jacket, contrast jacket நான் சொன்ன மாதிரி ஆறு டிசைன் இருக்குது.
contrast
ஆறு ஆறு விதமாக இருக்குது. ஆறு கலரு, கலர் பூரா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சில்வர் ஸ்டோன் பாருங்கள், இது ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சேலையை உடச்சே காமிக்கிற பாருங்க.
ஃபுல்லாக ஸ்டோன்.
சேலை அருமையாக இருக்கும். ஃபுல்லாக வந்துடுங்க. ஸ்டோன் வந்து ஃபுல்லாக வந்துடும். அருமையாக இருக்கும் பாருங்கள். சேலை ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். வெறும் எழுநூத்தி அறுபது ஹோல்சேல் price தாங்க. வெறும் எழுநூற்றி அறுபது ரூபாங்க. அருமையாக இருக்கும். ஃபுல்லாக வந்துடும். ஸ்டோனு உள்ள வரையும் வந்துடும் பாருங்க. உள் சுற்று மட்டும் ஃபுல்லாக வந்துடும். சேலை வந்து ஃபுல்லாக வந்துடும். கான்ட்ராஸ்ட் ஜாக்கெட் இருக்குது, ரன்னிங் ஜாக்கெட் இருக்குது. நம்ம டிசைன் நிறையா இருக்குது. சாம்பிளுக்காக சும்மா ரெண்டு செட்டு காட்டுறோம்.
சூப்பர். ஆ, அடுத்து என்னென்ன எல்லாம் எம்ப்ராய்டரிலாம் இருக்குது, சூப்பராக இருக்குது.
பூரா அருமையாக இருக்குங்க. ஜாக்கெட் வந்து ஒர்க்கு ஜாக்கெட்டுங்க.
ம்
ஜாக்கெட் சாதா ஜாக்கெட் கிடையாது, ஒர்க்கு ஜாக்கெட்டு. பேர் பாயில் பிரிண்ட்டு. ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. நம்மள்ட்ட எப்போவுமே ரேட் ரொம்ப கம்மி, ரொம்ப மலிவு தாங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். சேலை ஃபுல்லாக அந்த இது வந்துடும். வித்து ஜாலர் குஞ்சம் வந்துடும். குஞ்சத்தோடு சேர்த்தே வந்துருங்க. சேலை பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். பாயில் பிரிண்ட்டுக்கு பேர் வந்து ஜாக்கெட் வந்து எம்ப்ராய்டரி ஜாக்கெட்டு. எம்ப்ராய்டரி ஜாக்கெட் பாருங்கள், ஃபுல்லாக வந்துடும். இந்த பிரிண்ட்டு பிரிண்ட்டு ஃபுல்லாக வந்துடுங்க. ஜாக்கெட் அருமையாக இருக்கும். சேலை வந்து வெறும் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான் ஹோல்சேல் ப்ரைஸுங்க. சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டிசைன் வந்து அஞ்சு ஆறு டிசைன் இருக்குது. சேலை வந்து அருமையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், பிரிண்ட்டு போகாது, நல்லா இருக்கும், தரமாக இருக்கும். சேலை வந்து நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ப்ரைஸு. பன்னெண்டு கலரு, பன்னெண்டு கலருங்க. கலர் நீங்கள் உங்கள் டிஸ்பிளேல பாருங்கள், க்ளீனாக இருக்கும். எம்ப்ராய்டு ஜாக்கெட் போட்டதுங்க. ஜாக்கெட் வந்து ஃபுல் எம்ப்ராய்டு
ஸோ கலருக்கு கலர், இது பிரிண்ட்டுக்கு பிரிண்ட்டு, எம்ப்ராய்டரியும் வந்துடும்.
ஃபுல்லாக வந்துடுங்க. எம்ப்ராய்டு ஜாக்கெட்டுக்கு தரமாக இருக்குங்க. ஜாக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வந்துடும் ஜாக்கெட்டு மட்டுமே. உங்களுக்கு நம்ம சேலையே சேர்த்து அந்த ரேட்டு தான் கொடுக்கும். நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா சேலை ஃபுல் ஒர்க்கு இதோட. அடுத்து இது பார்த்தீங்கன்னாங்க சில்வர் ஸ்டோனு. சேலைக்கு பேர் சில்வர் ஸ்டோன். ஆறு கலருங்க, ஆறு கலரு.
ம்
ரேட்டெல்லாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. சாதாரண பூனஞ்சேலை அன்றைக்கி வாங்கினீங்கன்னா முந்நூறுனா முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறுரூவா வருது. நம்ம பாருங்கள், ஸ்டோனு வித்து ஜாலரு வித்து ப்ளவுஸோட சேர்த்து வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா தாங்க. வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா. சேலை பாருங்கள், முந்திய பாருங்கள், முந்திய அருமையாக இருக்குங்க. வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா தாங்க. எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. நாங்கள் கொடுக்குறோமுங்க அந்த ரேட்டுக்கு. தரமாக இருக்குது. எங்கே நீங்கள் வாங்க முடியாது, பஜாரில் எங்கேனாலும் வாங்க முடியாது. நம்ம கொடுக்குறோம் அந்த ரேட்டு, ஹோல்சேல் price கொடுக்குறோம். வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா ஆறு கலரு. எப்போ வந்தீங்கன்னா நம்மள்ட்ட வாங்கலாங்க. கலர் போகிறது அருமையாக இருக்குங்க. சேலை ஃபுல்லாக வந்துருங்க. ஸ்டோனு உங்களை பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது பாருங்கள், ப்ளவுஸு. ப்ளவுஸ் ஒரு மீட்ரு அளவுக்கு தைக்கலாம். தரமாக இருக்குது. ப்ளவுஸு சில்வர் ப்ளவுஸு வித்து ஸ்டோனோட வந்து வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா எங்கள் ஆஃபர் ரேட் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. முந்நூற்றி எண்பது ரூபா ஆறு கலருங்க.
ஓகேங்க.
இது பாருங்க, காஞ்சி சில்க். இதுக்கு பேர் வந்து காஞ்சி சில்க்கு. துணி சாஃப்டாக இருக்குங்க, கட்டுறதுக்கு சாஃப்ட் பூனஞ்சலை கட்டின மாதிரி இருக்கும். காஞ்சி சில்க்கு இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி சில்க்கு. வித் ப்ளவுஸோட வந்துருங்க. கலர் வந்து பன்னெண்டு கலர் இருக்குங்க. பன்னெண்டு டிசைன் பன்னெண்டு கலருங்க. பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. பாருங்க, முந்தி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். முந்தி பாருங்க, ஜா பட்டு சேலை பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் எடுத்து பட்டு சேலை கட்டினா கூட அவ்வளோ இதாக இருக்காதுங்க. இது ப்ளவுஸுங்க, இது முந்தி. சேலை ஃபுல்லாகவே இந்த இது வந்துருங்க. ஸோ இது பிரிண்டட் வந்துடும், காப்பரு.
காப்பர். ம்
பார்த்தீங்கன்னா இது வந்து காஞ்சி சில்க்கு. இப்போ நல்லா இருக்கும், தரமாக இருக்கும். சேலை மொட மொடன்னு இருக்காது, கட்டுறதுக்கு சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரேட்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட எல்லாம் ரேட்டு வந்து ஹோல்சேல் price அப்படியே கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா தாங்க சேலையோட ரேட்டு.
அவ்வளோதானா?
வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா. வெளியில் போனீங்கன்னா இதோட ரேட் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூவா சொல்லுவாங்க. நம்ம வந்து பாருங்கள், கலர் பன்னெண்டு கலர் இருக்குங்க. உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒரு அஞ்சாறு கலர் காட்டுறவங்க. பன்னெண்டு கலர் இருக்குங்க. வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா தாங்க. துணி சாஃப்டாக இருக்கும், வட வடன்னு நிற்காது. பாருங்க, அப்படியே பூனஞ்சலை மாதிரி தரமாக இருக்கும் சேலை.
பூவா இருக்கே ரோஜா ரோஜா
ரோஜா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஃபேமஸ், மக்கள் மத்தியில் நல்லா போயிட்டு இருக்கு. ரோஜா கூட்டம்.
ஆஹா,
இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து கலருங்க, பத்து கலரு அருமையாக போகும்.
அப்படியா?
கிரேப் சில்க்கு பார்த்தீங்கன்னா முந்தியா பாருங்கள், அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சேலை வந்து soft crepe, soft crepe.
ம்
Rate பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் price வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தாங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சாஃப்ட் கிரேப் சேலை, கிரேப் சேலை வந்து இப்போ ப்ளவுஸோடு வந்துருங்க. அங்கே பாருங்க, உங்களுக்கு உடச்சே காட்டிடுறோம். கிரேப் சேலை வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். கம்பெனிட்ட சேலை அருமையாக இருக்கும், அளவு குறையாது, தாராளமாக எவ்வளோ பெரியாலும் கட்டிக்கலாம். இது கலர் இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. ரோஜா கூட்டம் இதுக்கு பேர் வந்து.
ம் ரோஜா கூட்டமாக இருக்குது.
சேலை பாச பத்து கலருங்க, பத்து டிசைன், பத்து கலருங்க, பத்து கலர் அருமையாக இருக்கும்.
பத்து கலர்.
பாருங்கள், உங்கள் டிஸ்பிளேல சும்மா சாம்பிளுக்கு ஒரு அஞ்சாறு கலர் காட்டுறேன். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நம்மள்ட்ட கலெக்ஷன் நிறையா இருக்குது, நிறையா பார்க்கலாம். அதெல்லாம் நேற்று உடச்ச டிசைன் டெய்லி டிசைன் உடச்சிக்கிட்டே இருக்கோம். கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட பார்த்து திருப்தியாக நல்லபடியாக எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் நேராக வாங்க, நாங்கள் நிறையா காட்டுற டிசைன் நல்லா காட்டுறோம். நீங்களே வந்து நல்லா பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கலாமுங்க.
இது இதுவே சாம்பிளுக்கே இவ்வளோ கலர் காட்டுறீங்க, எவ்வளோண்ணே இது?
இது வந்து வேறுங்க, வேறு ஹோல்சேல் price தாங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தாங்க ஹோல்சேல் ரேட்டு. சாதாரண பூனஞ்சேலை இன்றைக்கி எடுத்தீங்கனாலே இரநூறுவா இரநூறு முந்நூறுவாய்க்கு மேலே எடுக்க முடியாங்க. நம்ம கிரேப் சேலை, ஒரிஜினல் கிரேப் சேலை வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணே. இரநூத்தி ஐம்பது ரூபா ஹோல்சேல் ரேட்டுக்கே கிடச்சிருச்சு.
ஹோல்சேல் ரேட்டு ஒரு சேலை எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா தான்.
வெளியில் முந்நூற்றி ஐம்பது ரூபா வித்துடலாம்.
ஆமாம், வெளியில் வந்து இதோட ரேட் ஆக்சுவல் ரேட்டு முந்நூற்றி முப்பது ரூபா விற்கிறாங்க. நம்ம வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். சேலை வந்து பாருங்கள், உங்களுக்கு சாம்பிளுக்காக சும்மா காட்டியிருக்கோம். நிறைய இருக்குது டிசைனு பாருங்கள். நம்மள்ட்ட சாரீஸ் மட்டும் இல்லைங்க, அனைத்து ஐட்டமே இருக்குங்க. ஜென்ஸுக்கு பாருங்க, ஜென்ஸுக்கு ஜட்டி, பனியன், ட்ரங்க்ஸ் எல்லாமே இருக்குங்க. நம்ம வந்து ஹோல்சேல் price கொடுக்குறோங்க. ஒரு பீஸ் எடுத்தால் பாக்ஸுக்கு பத்து பீஸ் எடுத்தால் என்ன ரேட்டோ அதே ரேட்டு, ஒரு பீஸ் எடுத்தாலும் அந்த ரேட்டு கொடுக்குறோங்க. ஃபுல்லாக பாருங்க, இப்போ ஜட்டி பனியன் அனைத்து இருக்குது. ஜிம் பனியன் இருக்குது, சாதா பனியன் இருக்குது, பாருங்க ஆம்பு ஆர்ம்ஸ் பனியன் இருக்குது, எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட வந்து. எது எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோல்சேல் price தான், பாக்ஸ் ரேட்டு கிடையாது. பாக்ஸ் மொத்தமாக எடுத்தீங்கன்னா என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான், ஒரு பீஸ் எடுத்தாலும் அந்த ரேட்டு தான். அப்படியே பாருங்க, புல்வாயில் பீஸ் இருக்குது, புல்வாயில் பிட் இருக்குது, புல்வாயில் பீஸ் இருக்குங்க. நம்மளுக்கு பாருங்க, வெளியில எல்லாம் நூற்றி அறுபது ரூபா நூற்றி எழுபது ரூபா சொல்லுவாங்க. நம்மள்ட்ட பாருங்க ஹோல்சேல் price நூற்றி இருபத்தி ஆறு ரூபா. எத்தனை பாயிண்ட்னாலும் நீங்கள் கட் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அப்படியே பாருங்க, லேடிஸ் பாருங்க, இன்னர்ஸு, பேண்டிஸு, பிரைசீரு, சிம்மிஸு அனைத்துமே இருக்குங்க. பூராமே வந்து எம்ஆர்பி ரேட்லேருந்து இருபது பர்சன்ட்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் லெஸ்ஸுங்க. எல்லாமே ஸ்போர்ட்ஸ் ப்ரா இருக்குது, சாதா ப்ரா இருக்குது, ஃபீடிங் ப்ரா இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்மள்ட்ட எதுவுமே இல்லாத காட்டன் ப்ரா இருக்குது, எல்லாமே இருக்குங்க. பாருங்க, லெக்கின்னு கம்பெனி ஐட்டமுங்க, பூராமே கம்பெனி ஐட்டம் தான் வச்சுருக்கோம். மெட்ரோஃபிட் கம்பெனி ஐட்டம். லெக்கின் வந்து ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி முப்பத்தி ஆறு ரூபால இருந்துருக்குங்க. நூற்றி முப்பத்தாறு ரூபா. நைட்டி பாருங்க, நைட்டிலாம் இப்போ வந்து புது புது மாடலாக வந்துருச்சுங்க. பூரா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டாப் நைட்டியிலேருந்து சாதா நைட்டிலேருந்து எல்லா நைட்டி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஒரு நைட்டி கூட உங்களுக்கு குறைச்சி காட்டுற மாடல் நிறையா வந்திருக்கு. எல்லா ரேட்லேயுமே இருக்குது. நைட்டி வந்து பியூர் காட்டனுங்க, பியூர் காட்டன் அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
இது வந்து டாப் நைட்டி, இதுக்கு பேர் வந்து டாப் நைட்டி. நைட்டி மாடல் நிறையா டாப் நைட்டி இருக்குது, கவுன் நைட்டி இருக்குது, நார்மல் நைட்டி இருக்குது, எல்லா நைட்டியும் இருக்குங்க.
ஸோ ஜவுளி கடைக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே
அனைத்துமே இருக்குங்க. குடும்பத்துக்கு வேணுன்ற அனைத்து வாங்கலாம்.
பாவாடை
பாருங்க, இன்ஸ்கர்ட்டு ஏழு பாட்டுல இருந்து ஏழு பாட்டு, எட்டு பாட்டு, பத்து பாட்டு எல்லாம் இருக்குது. ஹோல்சேல் ரேட்டு பாருங்க, ஏழு பாட்டு வெறும் எண்பத்தி எட்டு ரூபாலேருந்து ஸ்டார்டிங். எண்பத்தி எட்டு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு. ஏழு பாட்டு பாவாடை எண்பத்தெட்டு ரூபாலேருந்து அப்படியே இருக்க ரன்னிங் இருக்கும். நம்ம பாவாடை நல்லா சாயம் போகாது, சுருங்காது, நல்லா இருக்கும். எல்லாமே இருக்குங்க. டவல்ஸ், எல்லா டவல்ஸ் இருக்குது. கைலிகள் ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி ரெண்டு ரூபா கைலி.
நூற்றி ரெண்டு ரூபாயா?
நூற்றி ரெண்டு ரூபா. ரெண்டு பத்து அளவு மூட்டி இருக்குங்க கைலி.
மூட்டின கையிலேயே இருக்கு. நூற்றி ரெண்டு ரூபா.
நீங்கள் மூட்ட வேண்டிய அவசியமே இல்லை, மூட்டி இருக்கும். நூற்றி ரெண்டு ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. டாப்பு பாருங்கள், சுடிதார் டாப்பு வந்து நம்மள்ட்ட எள்ளுல இருந்து L, X L, double X L, triple X L, four X L, five X L வரையும் இருக்குங்க. யார் வந்தாலும் சைஸ் இல்லைன்னே போக மாட்டோம். நம்மள்ட்ட அவ்வளோ சைஸ் வச்சுருக்கோம். நைட்டிலாம் பாருங்கள், ஹெவியாக ஸ்டாக் வச்சுருக்கோம். நீங்கள் நைட்டிலாம் நம்மள்ட்ட வந்தீங்கன்னா மாடல் நிறையா பார்த்து வாங்கலாம். டிஷர்ட் ஐட்டம் இருக்குங்க. டிஷர்ட்டு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க போகக்கூடிய டிஷர்ட் இருக்குது.
எல்லா ஐட்டமும் இருக்குது.
எல்லா ஐட்டமும் இருக்குது. எங்கிட்ட பாருங்கள், கல்கத்தா ஐட்டம் குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லா பிள்ளைங்களுக்குமே இருக்குது. எல்லா சுடிதார்லேருந்து மிடியிலேருந்து ஃப்ராக்லேருந்து எல்லாமே இருக்குது. ஃபுல்லாகவே வந்து கல்கத்தா ஐட்டம். நம்ம ஹோல்சேல் price பசங்களுக்கு பாருங்கள், ரெடிமேடு பேண்ட் ஷர்ட்டு ரெடிமேடு பசங்களுக்கு, சின்ன பசங்க ஒரு வயசுலேருந்து பதிமூணு வயசு வரை செட்டாக கொடுக்கலாம். செட்டே பாருங்கள், பேண்ட்டு சட்டை செட்டு சேர்த்தே நானூற்றம்பது ரூபா, நானூற்றி எழுபது ரூபா, நானூற்றி எண்பது ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஷர்ட்டு ஷர்ட்டு ரெடிமேட் ஷர்ட்டு, பெரியவங்களுக்கு ரெடிமேட் ஷர்ட்டு இருக்குங்க, ஃபுல்லாகவே இருக்குங்க.
பெரியவங்களுக்கு அப்புறம் company
Formal shirt, formal shirt, insual shirt எல்லாமே இருக்குது. கேஷுவல் ஷர்ட்டு எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து வெளியிலலாம் அதோட ரேட்டு கோல்டுங்க, கோல்டு அண்ட் காப்பர்.
காப்பர்
வெளியிலோட ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. நம்ம ஹோல்சேல் price பாருங்கள், வெறும் எழுநூற்றி தொண்ணூறுரூவா தாங்க.
அவ்வளோதானே?
வெறும் எழுநூற்றி தொண்ணூறுரூவா. சரக்கு ஃபஸ்ட் கிளாஸ் காட்டனுங்க. வெளியில் ஃபால்ஸ் நம்மள்ட்ட பியூர் காட்டன் தரமாக இருக்குது. கோல்டு இருக்குது, காப்பர் இருக்குது.
நேற்று ஒரு கஸ்டமர் நூறு சட்டை வாங்கிட்டு போனாங்களே, என்ன சட்னி அது?
அது இந்த இந்த ஷர்ட்டு தாங்க. ஷர்ட்டு அருமையாக இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அவங்க இந்த அவங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு மொத்த மொத்தமாக நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க. சட்டை வந்து இருபத்தஞ்சு கலர் முப்பது கலர் வருங்க.
அப்படியா?
முப்பது கலரு ஆஃபு ஃபுல்லு எல்லாமே இருக்குங்க. ஷர்ட் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஷர்ட்டு வந்து காட்டன் தான், செஞ்சூர் காட்டன்.
எவ்வளோண்ணே இது?
ஷர்ட்டு வந்து நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு இரநூத்தி எண்பத்தி ஆறு ரூபா. இரநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு. எல்லா ஷர்ட்டும் ஒயிட் ஷர்ட்டு, இப்போ மினிஸ்டர் ஒயிட்டு, சாதா ஒயிட்டு, சாரதி ஒயிட்டு எல்லாமே இருக்குது. என்ன அனைத்து இருக்குங்க. நம்மள்ட்ட வந்தால் நீங்கள் குடும்பத்துக்கு வேணுன்ற எல்லா பேர்த்துக்குமே நல்லா திருப்தியாக பார்த்து வாங்கிட்டு போகலாமுங்க.